அத்தனை பலன்களையும் கற்பக பேரு கேட்டு அத்தனை பலன்களையும் ரூபா நோட்ட பார்த்தா கிளீது தம்புன்னை காண
ஆட்டமாடி பாட்டும் பாடி அழகான கோமாளி வந்தேனுங்க.
போடுறா ஆட்டமா அன்னை தந்தை தான் வணங்கி ஐயா பாண்டிமுனி உன் புள்ள கூப்பிட்டு என்ன வரலடா, கீழே கீழே இறக்கி விடுறா.
பயலா இந்த பொன்னமராதி ஏரியாவுல என் ரெண்டு பயல ஓசு கப்பலையும் கிடைக்குதானே? இல்ல தம்பி, இந்த தம்பியை கூட நல்லா கவனிச்சு பாருங்க. மதியமாக எங்களது சங்கம்பட்டி ஸ்ரீ சித்தி விநாயகர் இளைஞர்
ஆத்தா ஏ தூக்கத்தை
அவனை அலசிட்டு பாரு. அவன் தான்டா அந்த ஹெச்டி பிரிண்ட் டேரக்டர்.
உலகத்துக்கெல்லாம் தெரியப்படுத்திய முதல் பெருமை உங்களை சார்ந்ததுங்க.
போட்டு வந்து இன்னைக்கு மாத்திரை ஓடாம
ஏன் தலைவா மாத்திரை போடல?
போட்டு வந்து இன்னைக்கு மாத்திரை ஓடாம
ஏன் தலைவா மாத்திரை போடல?
கொண்டு செல்ல கொண்டு செல்லக்கூடிய அன்பு தம்பிகள் YouTube சேனல் அத்தனை நல்ல உள்ளங்கள் சார்பாகவும் இங்க கூடி நான் காலையில் அப்பத்தவே தின்று நாக்க போய் தூங்க முடியல. நீ அரிய வீக்கப்படுத்த பாருங்க.
ஏ லவ்வர்ப்பா, என்ன வேணா பண்ணுவேன்.
ஆமா ஆமா, லவ்வர் அதெல்லாம் சொல்றது
அண்ணி
யாரு
கல்யாணத்துக்கு நம்ம கழுத்துல போட சொல்லவே மாட்டேன்னு சொல்லிவிட்டேடா பிரச்சனை பேமேனே.
ஏ சொல்ல மாட்டேன்னு தானே சொன்னேன்.
கடிச்சு திம்பேன்னு
கூச்சிடி கொட்டாங்கூச்சிடி நான் கொட்டாங்கூச்சிடி.
காட்டும் புள்ளி வள்ளி மறிக்கும் கலங்கி நிக்காத பெரும்பிடுகு பேரு சொன்னா புள்ளி ஒதுங்கும். அரும்பு கரையில பிள்ளைய கொண்டு வந்து போடுறா உங்க கிளவி. பால் குடிக்கிற முன்னாடி பிள்ளை எந்திரிச்சு பள்ளிக்கூடம் போற.
நான் போயிருப்பேன், அவன் மிலிட்ரி கூட போயிருப்பான்டா.
உல வைக்க அடுப்ப பத்த வைக்கிறா கிளவி. புறாகடா. ஏ தடவுறானே அமுல் பாவா பாபா சொன்னையா
சாப்பிடே.
குருட்டு முண்டை மாதம் இந்த கௌரவ ஏழை மூஞ்சி இப்பத்தான் பார்த்தேன்.
அண்ணன் என்னமோ சொல்ல வருது, சொல்லுனே.
இந்த முண்டை மூஞ்சிய பாரு. ஏ இரு, அதான் தம்பி நகண்டு நகண்டு போறாரா, நான் அதை கவனிக்கலையே. இவன் மண்டை குழம்பு போதும் மாமி மாமா அடி மாமா அடி அம்மி.